நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு.
இப்படி தீவிரமான கருத்துக்களை முன்வைத்துதான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈரோடு இடைத்தேர்தலுக்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பின்னர் சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதாலும், ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் புறக்கணித்திருக்கும் தேர்தல் என்பதால் ஈரோடு இடைத்தேர்தலை தங்கள் பலத்தை நிரூபிக்க கிடைத்த சிறந்த வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சி கருதுகிறது. ஆனால் திமுகவின் அரசியல் பலத்தை எதிர்த்து நாம் தமிழரால் இதை சாத்தியப்படுத்த முடியுமா? உண்மையில் எதிர்க்கட்சிகள் இடைத்தேர்தலை புறக்கணித்திருப்பதால் யாருக்கு லாபம்? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
நீ 32 இயக்கம் நாடெங்கிலும் திரட்டி வர பெரியார் கூட்டம், ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரன் பிள்ளை. நீ மோதி வென்றுவியா? நீ வென்றுவியா?
சமீப காலமாக தமிழக அரசியலின் தேர்தல் களம் பலமுனை போட்டி நிறைந்ததாக காணப்பட்டது. ஆனால் தற்போது ஈரோடு இடைத்தேர்தல் இருமுனை போட்டியாக மாறியுள்ளது. திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேரடியாக களத்தில் மோதுகின்றன. பொதுவாக அரசியல் கட்சிகள் இடைத்தேர்தலை புறக்கணிப்பது வழக்கமான ஒன்றுதான். திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுகவும், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுகவும் இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளன. ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி தவிர்த்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. திமுக சார்பில் இதே தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வி.சி. சந்திரகுமார் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி போட்டியிடுகிறார். இதே ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாம் இடத்தை பிடித்தது. அக்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட மேனகா நவநீதன் 10,827 வாக்குகள், அதாவது 6.3% வாக்குகளை பெற்றார். இரண்டாம் இடத்தை பிடித்த அதிமுக 25.7% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்நிலையில் தற்போது பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலை புறக்கணித்துள்ளதால் அதிமுகவின் வாக்குகளும் பாஜக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் வாக்குகளும் நாம் தமிழர் கட்சியின் பக்கம் திரும்புமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
நிச்சயமா. அதிமுக பாஜக இல்லாதது வந்து சாதகம் வேற எந்த கட்சிக்கு சாதகமா இருக்கும்? கடந்த முறை வந்து விக்கிரவாண்டியில தேர்தல் நடந்த போது அதிமுக போட்டி போடவில்லை. பாமகவுக்கு அதுக்கு சாதகமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா சாதகமா கொஞ்சம் இருந்திருக்கும். இப்ப நாம் தமிழருக்கு சாதகமாகுது, வேற வழி இல்லை. ஏன்னா நிறைய பேர் ஒண்ணு தேர்தலை புறக்கணிக்கலாம், இல்ல வந்து திமுகவுக்கே ஓட்டு போட்டு போலாம். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் கூட வந்து நாம் தமிழருக்கு வந்து ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்ததுல. மக்கள் பாமகவை தானே ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து நாம் தமிழர் வந்து இரண்டாவது கட்சியாக மட்டும் இருப்பதால் அவங்க ஆப்வியஸா ரெண்டாவது இடத்துக்கு தான் வரப்போறாங்க. அதுல ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி தெரியல. பட் அந்த வாக்கு வந்து நாம் தமிழனுடைய வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ள முடியாது.
இது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப காலமாக பெரியார் குறித்து பேசி வரும் சர்ச்சை கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. எனவே பெரியார் பிறந்த மண்ணில் பெரியாருக்கு எதிராக வைக்கும் விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா அல்லது வாக்குகளாக மாறுமா?
ஈரோடு ஈஸ்ட் எலெக்ஷன்ல பாஜக போட்டி போடலன்ன உடனே அவர் வந்து அங்க இருக்கிற அந்த தொகுதியில இருக்கிற உயர்ஜாதி ஓட்டுக்கள் பெரும்பாலும் அவங்க பாஜக ஆதரவாளர்களா இருப்பாங்க. அவங்க ஓட்டுக்களை வாங்குறதுக்குன்னு பெரியாரை பத்தின ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காரு. அதிமுக நிச்சயமா கோவப்படுவாங்க பெரியாரை பத்தி எடுத்தா. ஆனா பாஜகவுக்கு கொண்டாட்டமா இருக்குது. ஆக்சுவலா பெரியாரை பத்தின விமர்சனங்கள் பாஜகவுக்கு கொண்டாட்டமா இருக்கு. அப்போ சீமான் என்ன பண்றாரு, ஈரோடு ஈஸ்ட் தேர்தல் களத்தை பெரியார் பெரியாருக்கு எதிரானவர்கள்னு அந்த ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு ஈக்குவேஷன்ஸுக்கு அதை கொண்டுறாரு ஆக்சுவலா. ஸோ இது ரெஃபரண்டமா பெரியாரை பத்தின ரெஃபரண்டமா மாத்தணும்ட்டு சீமான் முயற்சி பண்றப்போ திமுக அந்த வலையில மாட்ட மாட்டேன்றாங்க. அவர்கள் அவங்க சாதனைகளை சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு லோக்கல்ல வந்து நிச்சயமாக சீமானுக்கு நேர் எதிர வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்ற விஷயத்துல அவங்க ஈடுபடலை. ஸோ சீமானோட அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலா இருக்கு. ரெண்டாவது, இறந்து போன ஒரு தலைவரை அவரோட ஊர்ல போய் நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசுறது வந்து கண்டிப்பாக அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க. வெளியில சொல்ல மாட்டாங்களே தவிர அது வாக்கு மூலமாக நிரூபிப்பாங்க.
இருப்பினும் விடுதலை புலிகள் தொடர்பாக எழுந்த சர்ச்சை கட்சியில் இருந்து விலகும் முக்கிய நிர்வாகிகள் என நாம் தமிழர் கட்சி ஒரு இக்கட்டான நிலையில் இருப்பதை மறுக்க முடியாது.
சீமான் அவர்களுக்கு வந்து 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அவர் தனியா நின்னார்னா அவரோட வாக்கு சதவீதம் நிச்சயமாக 8% குறையும். 8% வாக்குகள் அவருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. விஜய் அவர்கள் வந்து பெரும்பான்மையான வாக்குகள் அவரிடமிருந்து எடுக்க போகிறார். ஸோ இந்த பார்ட்டியில இருந்து வெளியில போறவங்க இன்னும் நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் அதிகரிக்குமே தவிர நாம் தமிழரிலிருந்து அது வந்து இன்னும் குறையாது. ஸோ அப்ப என்னன்னா வந்து அந்த சீமான் எடுக்கக்கூடிய அந்த கொள்கைகள், அந்த தமிழ் தேசிய கொள்கை, அந்த இடம் வந்து எத்தனை நாட்களுக்கு சீமான் அதை இன்னும் பேச முடியும் அப்படிங்கிறத வந்து நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஈரோடு கிழக்கு தொகுதி அமைந்துள்ள கொங்கு மண்டலம் அதிமுகவிற்கு அதிக வாக்கு வங்கியுள்ள தொகுதி. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது சரியல்ல என்று மூத்த பத்திரிகையாளர் கூறுகிறார்.
ஆக்சுவலா ஒரு முக்கியமான எதிர்கட்சி அதிமுக. அவங்க வந்து கவர்மெண்ட்டை பத்தி பல விதமான விமர்சனங்களை வைக்கிறாங்க. இந்த திமுக கவர்மெண்ட் மக்களுடைய அதிருப்திக்கு ஆளாயிடுத்துன்னு டெய்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு ஈரோடு ஈஸ்ட்ல உண்டு. அதை வந்து ஒரு முக்கியமான எதிர்கட்சி களத்தை கைவிட்டு விட்டு வெளியில தனியா நிக்கிறாங்கன்னா அது எதை காமிக்கிறது? ஆக்சுவலா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்றது மட்டும் இல்ல, அவங்க வந்து ஒரு முக்கியமான எதிர்கட்சியா தன்னோட ரோலை செயல்படுத்தலைன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம காமிக்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம அப்ப சீமான்ட்ட களத்தை கொடுத்துட்டு அதிமுக வேடிக்கை பாக்குது.
பெரிய எதிர்ப்பு இல்லாமல் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் திமுக இந்த இடைத்தேர்தலை பார்க்கிறது. கடும் சர்ச்சைக்கு நடுவிலும் தனது வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்த்து களமிறங்கியுள்ளது. இந்நிலையில் ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.